அஹ், எமது வெற்றி வேட்பாளராக ஆன சஜித் பிரேமதாச அவர்களின் மூன்றாவது அஹ், முல்லைத்தீவு மாவட்டத்தின் காரியாலயத்தை நாங்கள் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கின்றோம். இதுக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், அஹ், சஜித் பிரேமதாச அவர்கள் ஊழலற்ற ஒரு அரசியல்வாதி. அதற் அதனால்தான் சிறுபான்மை கட்சியை சார்ந்தவர்கள், அதாவது மனோகர் அண்ணா மற்றும் ரிஷாட் பதியுதீன் அஹ், மற்றும் அஹ், முஸ்லிம் காங்கிரஸ் ஆகிய சிறுபான்மை கட்சிகள் அவரை அ- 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 அவர் அவர் அவருக்கு பின்னால் அணிவகுத்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, இந்த தேர்தலானது இந்த தேர்தலை தீர்மானிக்க போகும் ஆஹ், சக்தியாக நாம் இருக்க போகின்றோம். அதாவது அதனால் உங்களது வாக்குகளை சிதறடிக்காமல் தயவு செய்து சஜித் பிரேமதாச அவர்களை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, அத்துடன் இந்த ஆஹ், ஜனாதிபதி தேர்தலின் மூலமாக தேர்தலில் விருப்பு வாக்கை ஆஹ், தர என்ற சஜித் பிரேமதாச அவர்களின் சின்னமாகிய டெலிபோனுக்கு பக்கத்தில் தர என்று மட்டுமே குறிப்பிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று ரெண்டு மூன்று என விருப்பு வாக்குகளை தயவு செய்து கொடுக்க வேண்டாம் என்பதை எமது அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஒரு வாக்கை அளி நீங்கள் ஒன்று என்று போட்டு வேறு மற்ற வேட்பாளருக்கு ரெண்டு மூன்று என்று போட்டால் அவரவருக்கும் ஒரு ஒரு வாக்காகவே கணிக்கப்படும். இப்பொழுது முல்லைத்தீவு மாவட்டத்தில் கூடுதலான வாக் வா- கூடுதலான ஆதரவு சஜித் பிரேமதாச அவருக்கு இருப்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வருவார்கள், இப்ப இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து வருவார்கள். அநேகமாக நான் வேணாவில் கிராமத்தில் வந்திருக்கிறார்கள் நினைக்கிறேன். அவர் வருவார். சஜித் பிரேமதாச அவருக்கு முதலாவது வாக்கினை போட்டு ரெண்டாவது மூன்றாவது தங்களுக்கு தர சொல்லி கேட்பார்கள். அதை தயவு செய்து செய்யா செய்யாதீர்கள். இந்த இந்த தேர்தல் வந்து விருப்பு வாக்கு மூலமாகவே ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்க அஹ், தேர்ந்தெடுக்கப்பட போகிறது. அதனால் தயவு செய்து அஹ், சஜித் பிரேமதாச அவர்களின் சின்னமாகிய டெலிபோன் சின்னத்துக்கு பக்கத்தில் ஒரு குறியீட்டை மாட்டும் அஹ், மட்டும் அஹ், செலுத்துமாறு உங்களுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் எமது கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எமது வேண்டுகோளை ஏற்று வந்த மனோகணேசன் ஐயா அவர்களை உரையாற்றும்படி அழைத்துக் கொள்கிறோம்.